கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை நான் மிகவும் அன்போடு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த சிலுவையின் காரியங்களை குறித்து தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை தந்தார். இன்றைக்கு நாற்பதாவது நாளாக, இறுதி நாளாக இந்த உயிர்ப்பின் நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை என்ன தெரியுமா? ரோமர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும் எட்டாவது வசனமும். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். எட்டாவது வசனம், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் அவரோடு கூட மரித்திருப்போமானால் அவரோடு கூட நாம் உயிர்த்தெழுவோம். அவரோடு கூட நாம் மரித்திருப்போமானால் அவரோடு கூட நாம் பிழைத்தும் இருப்போம் என்று இந்த வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் எல்லா மார்க்கங்களும் ஒன்றைத்தான் கேள்வியாக கேட்கிறது. மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு சம்பவிப்பது என்ன? மனிதன் மரித்ததற்கு பிறகு என்ன நடக்கும்? ஆனால் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, யார் யாரெல்லாம் இயேசுவை நம்பி அவரை விசுவாசித்து சிலுவையின் அற்புதங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவை மூலமாய் கிடைத்த மீட்பை அனுபவித்து வாழ்ந்து இந்த உலக ஓட்டத்தை இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாய் முடிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பரிசு என்ன தெரியுமா? அவரோடு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட நாம் பிழைத்திருப்போம். அவரோடு கூட மரித்தோமானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் ஆண்டவராய் இயேசுவின் சிலுவை சொன்ன ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு விடுதலையும் ஒவ்வொரு மீட்பையும் இந்த உயிர்த்தெழுதல் உறுதிப்படுத்துகிறது. அவைகள் வீண் போகவில்லை, அவைகள் நிச்சயமாய் செயல்படுகிறது. அவைகள் மூலமாய் மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது. அந்த உயிர்த்தெழுதலின் மூலமாய் சிலுவையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் உண்மை, மெய், அதிலே மாற்றம் இல்லை என்கிற உறுதித்தன்மையை இந்த உயிர்த்தெழுதலின் நாள் ஆண்டவராய் இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு கொண்டு வருகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, சிலுவையின் பிரயாசங்கள் ஒன்றும் வீண் போகவில்லை. சிலுவையில பட்ட பாடுகள் ஒன்றும் வீண் போகவில்லை. அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர், மரணத்தை ஜெயித்த ஆண்டவர் நமக்கு ஒரு மிகப்பெரிய நிச்சயத்தை வைத்து சென்றிருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்து போல ஒரு நாள் வரும் பொழுது நாமும் உயிர்த்தெழுவோம். அவரை சார்ந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற நாமும் ஒரு நாள் அவரை போல உயிர்த்தெழுந்து அந்த பரலோக ராஜ்யத்தின் அவகாசிகளாய் மாறுவோம் என்ற நிச்சயத்தையும் நம்பிக்கையும் இந்த உயிர்த்தெழுதல் நமக்கு தந்திருக்கிறது. ஆண்டவராய் இயேசு மட்டும் உயிர்த்தெழாது இருந்திருப்பாரானால் அவர் பட்ட பாடுகள் பிரயாசங்கள் வீணாய் போயிருந்திருக்கும். அவர் சொன்ன அற்புத வார்த்தைகள், அவர் ஜனங்களுக்கு கொடுத்த விடுதலைகள் ஒன்றும் நம்பப்படாமலே போயிருந்திருக்கும். அவர் உயிர்த்தெழுந்ததினால் அவருடைய சிலுவை உண்மை என்றும் அவருடைய மீட்பு உண்மை என்றும் அவருடைய வல்லமைகள் உண்மை என்றும் மறுபடியுமாய் அவைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மரணத்தை மரணத்தினால் ஜெயித்து சாவின் அதிபதியாகிய சாத்தானை வென்று அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்றைக்கும் அது குறைந்து போகவில்லை. எப்பொழுதெல்லாம் இயேசு எங்களுக்காய் வீற்றிருக்கிறார், அவர் உயிர்த்தெழுந்தார் என்று அறிக்கைப்படுகிறோமோ அத்தனை தேவ நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் அந்த நேரத்தில் நமக்கு வருகிறது. நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவர் உயிர்த்தெழுந்தவர். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? இயேசு ஜீவிக்கிறார். இயேசு இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆம், உயிரோடு இருக்கிற ஆண்டவர் சகல நன்மைகளை சகல ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். எந்தெந்த இடத்தில் நீங்கள் உயிர் மீட்சி இல்லாமல் சோர்ந்து போய் மனசோர்வோடு இருக்கிறீர்களோ அத்தனை இடத்திலும் அவர் தம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களுக்கு தந்து உங்களை இன்னும் உயர எழும்ப பண்ணுவார். உங்களை ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.